ஒளவையார் தனிப்பாடல்கள் என்ற தொகுப்பிலிருந்து அழகு எது என்ற பாடல் தொடர்பாக பார்ப்போம். பாடல் இவ்வாறு அமைகிறது. சுரதந்தனில் இளைத்த தோகை சுகிர்த விரதந்தனில் இளைத்த மேனி நிரதம் கொடுத்திளைத்த தாதா கொடுஞ்சமரிற் பட்ட வடுத்துளைத்த கள் அபிராமம் என்று இந்த பாடல் அமைகிறது. இந்த பாடலின் பொருளானது, நாயகனோடு கூடி இயற்றிய சுரத அனுபவத்தாலே களைத்திருக்கின்ற நாயகியும் நன்மை தரும் விரதங்களை மேற்கொண்டதனால் இளைத்த பக்தரின் மேனியும் எக்காலமும் வறியவருக்கு கொடுத்து கொடுத்து தன் செல்வம் இழந்து போன கொடையாளியும் கொடுமையான போரினிடத்தே பெற்ற வீரனின் வடுக்களும் பீடும் புகழும் குறித்து போரில் வீழ்ந்தோருக்கோ நாட்டப்படுகின்ற நடுகல்லும் சான்றோர் போற்றும் அழகான பொருள்களாகும் என்பது பொருளாகும். இந்த பாடலில் ஒரு விடயம் அழகென கருதப்படுவதானது அதனை உணர்ந்து கொள்பவரின் மனோநிலை ஒட்டியும் அதனை செய்த நபருடைய பண்பினை அடிப்படையாக கொண்டமையும் என்பதாக அமைகிறது. இந்த பாடலில் ஒளவையார் இல்வாழ்வு, இறைபக்தி, தருமம் மற்றும் வீரம் என்ற நான்கு விடயங்களை உள்ளடக்கிய அழகு பற்றி பாடியுள்ளார்.